வணக்கம், நான் subhavee veerapandian. ஓடுகிற ஆற்று நீரின் மீது மரத்துகள்களை ஒருவன் தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருக்கிறான். எதற்காக? ஆற்றுக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கிற பெரிய பெரிய மரக்கட்டைகள் மற்றவர்களின் கண்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. இப்படி ஒரு செய்தியை அமெரிக்காவிலே என்னும் தன் நூலில் எழுதியிருக்கிறார் எழுத்தாளர் மேக்சிம் கார்கி. எப்போதும் பெரிய சிக்கல்களை பற்றி, நாட்டின் பெரிய பிரச்சனைகளை பற்றி பேசாமல் இருக்க வேண்டுமானால் அதிலிருந்து மறைப்பதற்கு சின்ன சின்ன செய்திகளை முன்னிறுத்திவிட வேண்டும். சில்லறை செய்திகள் பெரிய செய்திகளை தெரியாமல் ஆக்கிவிடும். இது ஒரு விதமான உளவியல். எப்போதும் மக்களை பரபரப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ராஜதந்திரிகள் கருதுகிறார்கள். பாருங்கள், நாம் கூட இப்போதெல்லாம் ஐநூறு ரூபாயை எப்படி சில்லறை மாற்றுவது என்பது பற்றித்தானே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.